வணக்கம் நண்பர்களே, அனைத்தும் இறைவன் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற திருக்கோவில் சப்த கன்னியர்களை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். அம்மன் கோயில்கள் மற்றும் சிவன் கோயில்களில் சப்த கன்னியர் வழிபாடு இருப்பதை பலரும் பார்த்திருக்கலாம். இந்நிலையில் இந்த சப்த கன்னியர் என்பவர்கள் யார், அவர்கள் வழிபாட்டின் அவசியம் மற்றும் அதன் பலன்கள் குறித்து அறிந்திடுவோம். சப்த கன்னியர்கள் அன்னை பராசக்தியின் கன்னி வடிவமாகவே சப்த கன்னியர்கள் அறியப்படுகின்றனர். சப்த மாதாக்கள் சப்த கன்னியர்கள் என்றும் பிராம்கி, மகேஸ்வரி, கௌமாரி, வைஷ்ணவி, வராகி, இந்திராணி, சாமுண்டி ஆகியோரை குறிப்பிட்டே கூறப்படுகின்றன. ஒரு சமயம் சண்ட முண்டர் என்ற இரண்டு அசுரர்கள் பெண்ணின் கருவில் தோன்றாத கன்னித்தன்மை வாய்ந்த ஒரு பெண்ணால் மட்டுமே தங்களுக்கு மரணம் வர வேண்டும் என்று பிரம்மாவிடம் வரம் வாங்கினர். அதன் பின்னர் பராசக்தியின் அருளை பெற்ற காத்தியன முனிவரை அசுரர்கள் கொடுமை செய்த போது பராசக்தி கோபம் கொண்டு அசுரர்களை வதம் செய்ய சென்றார். அப்போது சிவன், விஷ்ணு, பிரம்மா, முருகன், வராகமூர்த்தி, இந்திரன், யமதர்மன் ஆகியோரின் அம்சமாக 7 கன்னியர்கள் பராசக்திக்கு உதவியாக தோன்றினர். அவர்கள் பராசக்திக்கு துணையாக இருந்து அசுர கூட்டத்தை அழித்து அன்னையின் ஆசியை பெற்றனர். இத்தகைய சிறப்பு வாய்ந்த சப்த கன்னியர்களுக்கு தனிக்கோயில் என்று சிறப்பாக பெரிய அளவில் எங்கும் இல்லை. அதே நேரத்தில் முக்கியமான அம்மன் கோயில்களிலும் சிவன் கோயில்களில் தட்சணாமூர்த்தி சன்னதிக்கு முன்பாகவும் சப்த கன்னியர்களின் காண முடியும். ரிக்வேதம், மார்க்கண்டேய புராணம், தேவி பாகவதம் போன்றவற்றில் சப்த கன்னிமார்களின் வழிபாடு பற்றி கூறப்பட்டு உள்ளது குறிப்பிடத்தக்கது. சப்த கன்னிகளை வழிபடும் போது நோய் நொடி இல்லாத சிறந்த ஆரோக்கியமான வாழ்வை பெறலாம். சந்ததியினர் சிறப்பாக இருப்பார்கள். பெண்களுக்கு தாலி பாக்கியம் நிலைக்கும். சாமுண்டி சிவபெருமானின் நெற்றிக்கண்ணில் இருந்து தோன்றிய பத்ரகாளியே சாமுண்டியாக காட்சி தருகிறாள். பத்ரகாளி அளிக்கும் தெய்வமாக கருதப்படுவதால் இவள் யமதர்மனின் அம்சமாகவும் கருதப்படுகிறாள். சப்தக்கன்னிகளின் முதலில் தோன்றிய சாமுண்டி தேவியை வழிபடுவதன் மூலம் எதிரிகளின் தொல்லை நீங்கி தேவையான செல்வம் சுகங்கள் கிடைக்கும். பிராம்கி அரசு வேலைக்காக முயற்சி செய்து வருபவர்கள் பிரம்மாவின் அம்சமாக தோன்றிய பிராமியை தினமும் வழிபட்டு வருவதால் நல்ல பலன் கிடைக்கும். இவரது காயத்ரி மந்திரத்தை தினமும் படித்து வரும் மாணவர்களுக்கு கல்வியில் சிறந்து விளங்குவார்கள். மகேஸ்வரி சிவபெருமானின் அம்சமாக கருதப்படுகின்ற மகேஸ்வரி சிவபெருமானுக்கு இணையாக கருதப்படுகிறார். இவரை வழிபட்டு வருவதால் குடும்பத்தில் அமைதியான வாழ்வு கிடைக்கும். கௌமாரி முருகப்பெருமானின் அம்சமாக திகழ்கின்ற கௌமாரியை வழிபட்டு வரும் குழந்தை இல்லாத தம்பதியினருக்கு உடனடியாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும். முருகனின் அருளால் குழந்தைகள் கல்வியில் சிறந்து விளங்கி மதிநுட்பம் நிறைந்தவர்களாக இருப்பார்கள். வைஷ்ணவி மகாவிஷ்ணுவின் அம்சமான வைஷ்ணவியை வணங்கிட வளமான வாழ்க்கை, சகல சௌபாக்கியங்கள் என அனைத்தும் கிடைக்கும். திருமணம் ஆகாதவர்களுக்கு நல்ல வாழ்க்கை துணை கிடைக்கும். விஷ்ணு பகவானின் அம்சங்களில் ஒன்றாகிய வராகமூர்த்தியின் அம்சமாக வராகி கருதப்படுகிறார். பஞ்சமி தினம் மட்டுமல்லாது தினந்தோறும் வராகியை வழிபட்டு வர தடைகள் அனைத்தும் நீங்கி வெற்றி கிடைக்கும். தீராத பகைகள் நீங்கி விரோதிகளும் நண்பர்களாவர். இந்திராணி தேவேந்திரனின் அம்சமாக பார்க்கப்படுகின்ற இந்திராணியை வணங்குவதன் மூலம் மணமாகாத பெண்கள் மிக சிறந்த கணவனை பெற முடியும். வீடியோவை ஷேர் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேறொரு தகவலுடன் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வாழ்த்துக்கள்.